எல்லாருக்கும் நமஸ்காரம். எங்கள் குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், காலம்பர எழுந்த உடனே கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் மூணு தடவை காயத்ரி மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து ஹோமம் பண்ணுறதுக்கு முன்னாடி காயத்ரி மந்திரத்தை குறைஞ்சபட்சம் மூணு தடவை ஜபம் பண்ணிட்டு ஹோமம் ஆரம்பிங்க. ஹோமம் உங்களுக்கு வந்து முழு வைதிக அந்த ப்ரொசீஜர் தெரியலனாலும் பரவாயில்ல, காயத்ரி மந்திரம் சொல்லி நீங்கள் ஹோமம் பண்ணுறதா இருந்தாலும் ஹோமம் பண்ணுறதுக்கு முன்னாடி மூணு தடவை காயத்ரி மந்திரத்தை வந்து அர்த்தத்தோட ஜபம் செய்யுங்க. அதுக்கப்புறம் ஹோமம் ஆரம்பிங்க. அதே மாதிரி சாயங்காலம் ஹோமத்துக்கு முன்னாடி மூணு தடவை காயத்ரி ஜபம் பண்ணுங்க. அப்புறம் நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி, படுக்கையில் போய் படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு தடவை காயத்ரி மந்திரத்தை ஜபம் செஞ்சுட்டு அப்புறம் போய் தூங்குங்க அப்படின்னு குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். இதில் வந்து ஜபம் செய்யறதுன்னா என்ன அர்த்தம்னா வந்து கவுண்டிங் அர்த்தம் கிடையாது. மூணு தடவை ஒன் ஓம் பூர் புவ ஸ்வ தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோனஹ பிரச்சோதயாத், இது ஒரு தடவை, அந்த மாதிரி ரெண்டு தடவை மூணு தடவை கிடையாது. ஒவ்வொரு வார்த்தையும் பொறுமையாக சொல்லணும். எங்கள் எங்கள் குருநாதர் வந்து வெப்சைட்டில் எழுதும்பொழுது ஒரு நிறைய பேருக்கு அட்வைஸ் சொ சொல்லும்பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ ஓம் அப்படின்னு சொல்லும்பொழுது குருநாதர் சொல்கிறாரு, ஓம் சொல்கிறீங்க, ஓம் சொல்லும்பொழுது ஓமோடைய அர்த்தத்தை வந்து நல்லா மனசில் சொல்லுங்க. ஓம்னா வந்து அனைவரும் ரட்சிக்கும் பரமேஸ்வரா, அது மட்டும் கிடையாது. ஓம் ஓமுக்குள்ளே இருக்கிற ஆ உ ம, அது ஒவ்வொரு வேர்டுக்குள்ளேயும் இருக்கிற ரகசியத்தை வந்து மனசுக்குள்ளே சொல்லுங்க. அதாவது உதாரணத்துக்கு வந்து நான் ஓமை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கேன். பட் இப்போ காயத்ரி மந்திரத்தை பற்றி சொல்லும்பொழுது திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்பிரிச்சுவல் பாத்தில் வந்து ப்ராக்ரஸ் ஆகணும்னா இந்த காயத்ரி மந்திரம் ரொம்ப முக்கியம். நானும் இன்னும் பர்ஃபெக்ஷன் ஆகலை காயத்ரி மந்திரம், பட் நான் முயற்சி பண்ணுவேன், தினசரி முயற்சி பண்ணுவேன். இப்போ ஓம் ஓம் சொல்லிட்டு நிறுத்திட்டு ஆ உ ம, ஆனா விராட் அக்னி விஸ்வா, ஊனா ஹிரண்ய கர்ப்பக வாயு தேஜக, மானா ஈஸ்வர் ஆதித்ய பிராஜ்ஞ. இதெல்லாம் இறைவனுடைய பெயர் பாருங்க. விராட், விராட்னா என்ன அர்த்தம்? ராஜ்ரி தீப்தௌ. டிஸ்கிரிப்ஷனில் எழுதுறேன், இங்கிலீஷில் படிங்க, நான் தமிழில் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுறேன், இங்கிலீஷில் ஷுவராக எழுதுறேன். விராட் ராஜ்ரி தீப்தௌ இதி விராட். ராஜ்ரி தீப்தௌனா என்ன அர்த்தம்னா, எப்படி ஒரு மண் பானையிலிருந்து மண்ணிலிருந்து மண் பானை செய்யப்படுகிறதோ அதை போல இறைவன் பிரகிருத்திலிருந்து இந்த உலகத்தை உருவாக்குகிறான். அதனால் இறைவனுடைய பெயர் விராட். விராட் ராஜ்ரி தீப்தௌ. பொறுமையா இதை மனசை சொல்லணும். அக்னி அஞ்சு கதி பூஜன் யோஹோ.
இறைவன் வந்து பூஜைக்கு உகந்தவன். அஞ்சு கதி பூஜன்யோஹோ, அந்த இறைவன் பூஜைக்கு உகந்தவன். அதனால இறைவனோட பெயர் அஞ் அக்னி. இன்ஃபேக்ட் மகரிஷி தயானந்தர் எழுதுறாரு பாருங்க, அக்னிக்கு வந்து அஞ்சு கதி பூஜன்யோஹோ. அதுக்கு என்ன அர்த்தம் சொல்றாருன்னா, கதி என்பதற்கு மூன்று பொருட்கள் உண்டு. ஞானம் அறிதல், செல்லுதல் அடைதல், பூஜனம் நாம சத்காராக பூஜித்தல் என்றால் ஆஜ்ஞை கட்டளைகளின்படி வாழ்வது. ஞானஸ்வரூபன், முற்றறிந்தவர், அரிய அடைய மற்றும் பூஜிக்க தகுந்தவர். இதனால் இறைவனுக்கு அக்னி என்ற பெயராகும். அதாவது அஞ்சுகதி பூஜன்யோனா பூஜிக்க பூஜைக்கு உகந்தவர், அனைவரையும் அறிபவர், பரம ஞானி. அதனால் இறைவனுடைய பெயர் அக்னி. ஸோ அஞ்சுகதி பூஜன்யோஹோ இதி அக்னி. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் ஓம்குள்ளேயே இருக்கேன் இப்போ, இன்னும் வெளியில பூர் பூவா வரல. ஓம்குள்ளேயே இவ்வளோ அர்த்தம் இருக்கு. அப்புறம் விராட் அக்னி விஸ்வா. விஸ்வானா வந்து விஷ் பிரவேசனே. விஷ் பிரவேசனேனா இறைவன் வந்து சர்வ வியாபியாக எல்லா இடத்திலும் பிரவேசிக்கிறார் இந்த உலகத்தில். அதனால இறைவனுடைய பெயர் விஸ்வ, விஸ்வான்னு பேர் இறைவனுக்கு. இது எல்லாமே அகாரத்தில் அடங்குறது. அப்புறம் உகாரத்தில் வந்து ஹிரண்ய கர்ப்பக. ஹிரண்ய கர்ப்பகனா ஜோதிர்வை ஹிரண்யயம். ஜோதிர்வை ஹிரண்யயம்னா என்ன? இறைவன் ஜோதி ஸ்வரூபன், ஜோதி வடிவானவன். அதனால் இறைவனுடைய பேர் ஹிரண்ய கர்ப்பக உகாரத்தில். அப்புறம் உகாரத்தில் திருப்பியும் ஹிரண்ய கர்ப்பக வாயு வாகதி கந்தன்யோஹோ. எப்படி வாயு வந்து புயல் காற்று அடிக்கும்பொழுது எல்லாத்தையும் அடிச்சுட்டு தூக்கிட்டு போயிடுமோ, அதே மாதிரி இறைவன் சர்வசக்திமான், இந்த உலகத்தை பிரளயத்தில் எடுத்து செல்பவன். அதனால் இறைவனுடைய பேர் வாயு. வாகதி கந்தன்யோஹோ. டிஸ்கிரிப்ஷன் பாருங்க, நான் எழுதுறேன். அடுத்தது வந்து ஹிரண்ய கர்ப்பக வாயு தேஜக. தேஜகனா திஜ நிஷானே, தேஜஸ்வரூபன் இறைவன். இப்போ ஒருத்தரை பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபேஸில் தேஜஸ் தெரியும், அவருடைய தவத்தினால. இது பேர் தேஜஸ். தே அதே மாதிரி இறைவன் வந்து தேஜஸ்வரூபன், நமக்கு தேஜத்தை அளிப்பவன். நம்ம தவம் செஞ்சால் நம்மளுடைய உடலில் வந்து தேஜஸ் கொடுத்துருவான் இறைவன். அதெல்லாம் இறைவனோட பேர் திஜ நிஷானே தேஜக. அதே மாதிரி வந்து உக்காரம் மகாரம். மகாரத்தில் மூணு மூணு வார்த்தை இருக்குது. மகாரத்தில் என்ன இருக்குன்னா ஈஸ்வரக, ஈஷ் ஐஸ்வர்யே இதி ஈஸ்வரக, அனைத்து ஐஸ்வர்யங்களையும் உடையதால் இறைவனுக்கு பெயர் ஈஸ்வரக. ஈஸ்வரக ஆதித்ய. ஆதித்யனா வந்து சூரியன், வானத்தில் இருக்கிற சூரியன் கிடையாது. ஆதித்யனா வந்து தோ அவகண்டனே, இறைவனை துண்டு துண்டாக நம்ம வெட்ட முடியாது. துண்டு துண்டாக நம்ம இறைவனை பாகம் பாகம் பாகமாக பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாதவன். அதனால் இறைவனோட பேர் ஆதித்ய. தோ அவகண்டனே இதி ஆதித்ய.
ஈஸ்வர் ஆதித்ய பிராஜ்ஞ ஞா அவபோதனே இதி பிராஜ்ஞ. அதாவது நம்மளுடைய மனசுல வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து நினைக்கிறோன்னா அந்த நினைச்ச உடனே அது இறைவனுக்கு தெரிந்துவிடும். நம்ம வாயில சொல்லணும்னு அவசியம் இல்லை, நம்ம மனசுல என்ன இருக்குன்னு இறைவனுக்கு தெரியும். அதனால இறைவனுடைய பேர் பிராஜ்ஞ. பாருங்க, ஓம்குள்ளேயே இவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு ஒரே ஒரு ஓம்ங்கிற சொல்ல. ஸோ காலம்பரை எழுந்து மூணு தடவை நீங்க சொல்றதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆனால் பரவாயில்ல. இது தினசரி சொன்னீங்கன்னா இது மனசுல வந்துடும். விராட் அக்னி விஸ்வா ஹிரண்ய கர்ப்ப வாயு தேஜ் ஈஸ்வர ஆதித்ய பிராஜ்ஞ விராட் ராஜ்ரி தீப்தௌ இதி விராட்டஹ. எப்படி களிமண்லேருந்து மண்பானை செய்கிறாரோ இறைவன் வந்து பிரகிருத்திலேருந்து உலகத்தை படைக்கிறார். ஸோ இறைவனோட ஸ்துதி ஓடுது இதுக்குள்ள. அதே மாதிரி வந்து விராட் அக்னி அஞ்சூகதி பூஜன்யோஹோ இதி அக்னிஹி. ஹே இறைவா, நீ பூஜைக்கு உகந்தவன், நீ முற்றும் அறிந்தவன், நீ எல்லாத்துக்கும் முன்னாடி இருப்பவன் அக்னி. அதே மாதிரி வந்து விராட் அக்னி விஸ்வா விஷ் பிரவேசனை, நீ வந்து சர்வவியாபி ஹே பரமேஸ்வரா. இந்த மாதிரி இறைவனுடைய குணங்களை ஓம் மூலமாக பாட வேண்டும். ஓம். அப்புறம் பூர் பூர் இதி வை பிராணஹ. இது சான்ஸ்கிரிட்ல எழுதுற டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. பூர் இதி வை பிராணஹ. அதுல பூர்ல வந்து மகரிஷி தயானந்தர் ரொம்ப அருமையாக எழுதியிருக்காரு பாருங்க. பூருக்கு வந்து சான்ஸ்கிரிட்ல சொல்றாரு, யஹ பிராணயதி சராச்சரம் ஜகத் ச பூஹு ஸ்வயம்பூர் ஈஸ்வரஹ. பிராணத்தை அளிப்பவன் பிராணநாயகன் புகு. அது மட்டும் இல்லாமல் பிராணயதி சராச்சரம் ஜகத், இந்த சராச்சரம்னா அகில சராசரம், இந்த அண்ட சராசரத்திற்கு பிராணத்தை அளிக்கும் ஸ்வயம்புவானவன் அந்த பரமேஸ்வரன். அதனால் அவனுடைய பெயர் புகு. அதே மாதிரி புவஹ, நீங்க வந்து காயத்ரி மந்திரம் சொல்லும்பொழுது மனசுல ஓம் சொல்லும்பொழுது அந்த எல்லா வார்த்தைகளும் வரணும், ஒவ்வொன்றா சொல்லணும். அப்போ உங்களுடைய மனசு என்ன ஆகும் பாருங்க, ஃபோக்கஸ் ஆகிடும் இறைவன் மேல, வேற எதுவும் யோசிக்காது. ஏன் குருநாதர் மூணு தடவை சொல்ல சொல்றாருன்னா மனசு ஃபோக்கஸ் ஆகிடும். அதே மாதிரி புவஹ, புவஹ இதி அபானஹ. அபானஹனா துக்கத்தை அறுப்பவன். சான்ஸ்கிரிட்ல என்ன சொல்றாரு? யஹ சர்வம் துக்கம் அபானயதி சோ அபானஹ. இந்த வார்த்தையை மனசுல திருப்பி சொல்லுங்க. யஹ சர்வம் துக்கம் அபானயதி சோ அபானஹ. எல்லா துக்கத்தையும் அறுப்பதால் அந்த இறைவனுடைய பெயர் புவஹ. ஹே இறைவா, நீ துக்கத்தை அறுப்பவன், உன்னுடைய சரணத்துல நான் வரேன், என்னுடைய துக்கத்தை அறுத்து விடு. அப்புறம் ஸ்வஹ ஸ்வரிதி வியானஹ. ஸ்வரிதி வியானஹ சொன்ன பிறகு இதை சொல்லுங்க சான்ஸ்கிரிட்ல. யோ விவிதம் ஜகத் வியானயதி வியாப்னோதி ச வியானஹ. யோ விவிதம் ஜகத் வியானயதி வியாப்னோதி ச வியானஹ.
இந்த உலகத்தில் நீக்கமர நிறைந்திருப்பதால், அதே மாதிரி சுகஸ்வரூபனாக இருப்பதால், சர்வ வியாபியாக இருப்பதால் இறைவனுக்கு பெயர் ஸ்வஹ. இந்த உலகத்தை பிடித்து கொண்டிருப்பவன், நீக்கமர நிறைந்திரு இருக்கிறதுனா என்ன அர்த்தம்னா இந்த உலகத்தை பிடித்து தாங்கி கொண்டு இருப்பவன் அந்த பரமேஸ்வரன். அதனால இறைவனுடைய பேர் ஸ்வஹ. இது எல்லாமே இறைவனுடைய ஸ்துதி. ஓம் சொல்லியாச்சு, பூர் புவ ஸ்வஹ சொல்லியாச்சு. அப்புறம் தத் சவித்தக, தத்தை விட்டுருங்க இப்போ சத்திக்கு, தத்துன்னு சொல்லுங்க, ஆனால் தத்தோட அர்த்தம் இப்போ சொல்ல வேண்டாம். சவித்தக, சவித்தகனா வந்து இந்த சான்ஸ்கிரிட் வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் எழுதுறேன். யஹ சுனோதி உத்பாதயதி சர்வம் ஜெகத் ச சவிதா தஸ்ய. திருப்பி சொல்கிற கேளுங்க, டிஸ்கிரிப்ஷன் பாருங்க. யஹ சுனோதி உத்பாதயதி சர்வம் ஜெகத் ச சவிதா தஸ்ய, அனைத்து உலகத்தையும் உத்பாதயதி உருவாக்குபவன் அந்த பரமேஸ்வரன். மூன்று உலகம், பூலோகம் இந்த பிருத்வி, சூரிய சந்திர நட்சத்திர மண்டலம் கேலக்சிஸ், அப்புறம் ஆகாசம், இது எல்லாத்தையும் உருவாக்குவதால் இறைவனுடைய பெயர் சவிதாக. அப்புறம் தேவஸ்ய, தேவஸ்யனா யோ தீவ்யதி தீவ்யதே வாச தேவஹ தஸ்ய. திருப்பி சொல்ற கேளுங்க, யோ தீவ்யதி தீவ்யதே வா ச தேவஹ தஸ்ய. தஸ்யனா அந்த இறைவனுடைய பெயர் ஏன் தேவஹ? எல்லா இன்பங்களையும் நமக்கு அருள்பவதால், எல்லா விஷயங்களும் எல்லா பொருட்களையும் நமக்கு கொடுக்கிறார், அதனால இறைவனுடைய பெயர் தேவஹ. யோ தீவ்யதே தீவ்யதே தீவ்யதி தீவ்யதே வாசா தேவஹ. இதை இதை நானும் சான்ஸ்கிரிட்ல தினசரி சொல்லுவேன். மறந்துட்டேன்னா புக்கு படிப்பேன், மறந்துட்டேன்னா டிஸ்கிரிப்ஷன் படிங்க. தேவஸ்ய ஹே இறைவா நீ தேவஸ்ய, வரேண்யம் வர்த்தும் அருகம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், அவனுக்கிட்ட இருக்கிற எல்லா குணங்களும் நமக்கு ஏற் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, அதனால இறைவனுடைய பேர் வரேண்யம். பர்கஹ சுத்தஸ்வரூபம், பர்கஹ சுத்தஸ்வரூபன் தூய்மையிலும் தூய்மையானவன், அழுக்கே ஆகாதவன், அதனால இறைவனுடைய பேர் பர்கஹ. இப்ப தத் அந்த வார்த்தையை விட்டோம் பாருங்க. தத் தத்னா இந்த பரமேஸ்வரன், இந்த பரமேஸ்வரனுடைய பேர் ஓம் பூர் புவஹ ஸ்வஹ சவிதஹ வரேண்யம் பர்கஹ தேவஸ்ய. எந்த இறைவன் அந் இந்த குணங்களை உடையவனோ தத் அந்த இறைவனை தீமஹி, தீமஹி நாம் தியாம் தியானிப்போமாக. தீமஹினா தரேமஹி, தரேமஹினா வந்து எப்படி இந்த துணியை நான் போட்டிருக்கேனோ, இந்த இந்த து இந்த துணியை நான் தாரண் தாரணம் பண்ணியிருக்கேன், அதை மாதிரி இறைவனை நாம் தியானிப்போமாக. தீமஹி தியோ யோனஹ பிரச்சோதயாத்துல யஹ அந்த இறைவன் ஜெகதீஸ்வ ஹே யஹனா ஜெகதீஸ்வரஹ சான்ஸ்கிரிட்ல யஹனா ஜெகதீஸ்வரஹ ஹே பரமேஸ்வரா ஏ ஜெகதீஸ்வரஹா நஹ எங்களுடைய, நஹனா என்னுடைய இல்லாட்டி எங்களுடைய, நான் உன்னை தியானிக்கிறேன், நாங்கள் உங்களை தியானிக்கிறோம். நஹனா எங்களுடைய, எமது, தியஹ புத்தியை, தியஹனா புத்தி, புத்தியை பிரச்சோதயாத் பிரேரயேத். பிரச்சோதயாத்னா இன்ஸ்பிரேஷன் பண்றது, பிரேர பிரேரயேத். என்ன இன்ஸ்பிரேஷன் பண்ணோம்? ஹே இறைவா, எங்களின் புத்தியில வந்து ஞானத்தின் பிரகாசத்தை அடை தந்தருள் ஹே பரமேஸ்வரா அப்படிங்கிற பிரார்த்தனை இருக்கு பாருங்க. ஸ்துதி, பிரார்த்தனை, உபாசனை. ஸ்துதி வந்து இறைவனுடைய பெயர்களை நம்ம சொல்றது ஸ்துதி. பிரார்த்தனை என்ன? என்னுடைய புத்தியில ஞானத்தின் பிரகாசத்தை தந்தருள் ஹே பரமேஸ்வரா, இது வந்து பிரார்த்தனை. உபாசனை என்ன? தீமஹி, தியானத்தில், தியானத்தில் அமர வேண்டும். பாருங்க, இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு இவ்வளோ பதிமூணு பதினாலு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த பதினாலு நிமிஷ விஷயத்தை வந்து ஒரு தடவை நீங்க சொல்லணும். பதினாலு நிமிஷம் ஆகுமானா ஆகாது, எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு டைம் ஆகும். தினசரி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இந்த பதினாலு நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். ஸோ மூணு காயத்ரி மந்திரம் சொல்கிறதுக்கு மூணு நிமிஷம் ஆகும் மேக்ஸிமம், இல்லை அஞ்சு நிமிஷம் ஆகும் மேக்ஸிமம். ஆகட்டும், இறைவனுக்காக அஞ்சு நிமிஷம் கூட நம்ம செலவழிக்க முடியாதா? முடியும். அது நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஸோ காலம்பரம் எழுந்த உடனே ஓம் பூர் புவஹ ஸ்வஹ தத் தத் சொல்லுங்க. தத்தோட அர்த்தம் அப்புறமா. ஸ்வஹ தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நஹ பிரச்சோதயாத். இப்போ இது ஒவ்வொரு வார்த்தைக்கும் சான்ஸ்கிரிட் அர்த்தத்தோடு சொல்லுங்க. முயற்சி பண்ணீங்கன்னா இந்த இந்த காயத்ரி மந்திரம் உங்களுடைய சித்த விருத்தியை வந்து நிரோதம் நிறுத்திவிடும். ஒரு நாள் கண்டிப்பாக வரும். ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது காயத்ரி மந்திரத்துடைய சீக்ரெட்ஸ் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. இது வந்து குருநாதர், எங்கள் குருநாதர்கிட்ட நான் கற்றுண்டது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது மகரிஷி தயானந்தர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதிட்டு போயிருக்காரு. ரொம்ப அருமையான விஷயம். நான் சான்ஸ்கிரிட்டில் எழுதுகிறேன், டிஸ்கிரிப்ஷன் அதாவது தமிழில் எழுதுகிறேன், பாருங்கள். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.